காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் நாம் ஒவ்வொரு வாரமும் சபைக்கு அடுத்த காரியங்களை vedhagamத்தின் துணையோடு கூட நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரமும் அதே தலைப்பின் கீழே தான் பார்க்க போகிறோம், காதுள்ளவன் கேட்க கடவன். நாம் இன்னைக்கு எந்த சபையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்கிற 7 சபைகளை பற்றி அல்ல, இந்த vedhagamத்தில் இருக்கிற முதலாவது சபையை குறித்து. இதில் ஏதேனில் முதலாவது சபை உருவாக்கப்படுகிறது. கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறார், மணவாட்டி சபை என்று பார்க்கிறது போல முதலாம் ஆதாம் தான் முதலாவது சபைக்கு தலையாக இருந்தார். அதனுடைய சபையாகிய ஏவாள் என்கிற சபையை நாம் பார்க்கிறோம். இந்த சபை இன்னைக்கு இருக்கக்கூடியதான எல்லா சபைகளுக்கும் தலையாய சபை. இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு உள்ளதுல முதலாவது சபை. இன்னைக்கு இந்த சபைகள் நாம் இவ்வளவு உருவாகி இருக்கிறோம் அப்படின்னு கேட்டால் இது எல்லாத்துக்கும் அடிப்படை சபை இவங்க தான். இந்த சபையில் ஏற்பட்ட மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ சபைகள் உருவாகியிருக்கு. ஆண்டவர் ஏதேனுக்குள்ளே ஒரு சபையை உண்டாக்குகிறார். அதற்கு தலையாக அல்லது ஒரு போதகராக அல்லது அந்த சபையினுடைய ஒரு மிக முக்கியமான பர்சனாக கொண்டு வந்து ஆதாமை வைக்கிறார். அவரோடு கூட ஏவாள் இருக்கிறாங்க. இப்போ ஏவாள் தான் சபை, சபைக்கு தலை கிறிஸ்துவாக இருக்கிறது போல இந்த ஏவாள் என்கிற சபைக்கு தலையாக ஆதாமை கொண்டு வந்து வைக்கிறார். குடும்பம் என்று சொன்னால் அந்த முதல் குடும்பத்திற்கு அவன் தலையாகவும் அவள் சரீரமாகவும் இருக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல இந்த சபையில் 2 காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். அதாவது 3ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் 10வது வசனத்தில் ஆதாம் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை. அதற்கு அவன், நான் தேவனுடைய சத்தத்தை தோட்டத்தில் கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். இந்த சம்பவத்தை நம்ம பல முறை கேட்டிருக்கோம். இதை பல முறை இந்த வசனத்தை தியானிச்சிருக்கிறோம். இதில் இதை இந்த வாட்டி எனக்கு இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் சொல்லும் போது ஆண்டவர் எனக்கு இந்த சத்தத்தை குறித்து கொஞ்சம் ஞாபகப்படுத்தினார், உணர்த்தினார். என்ன அப்படின்னு கேட்டால், தேவரீர் தோட்டத்தில் வருகிற சத்தத்தை கேட்டு, தேவருடைய சத்தத்தை நான் கேட்டு அப்படின்னு இருக்கு. எந்த சத்தத்தை கேட்டு? தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவன் பயந்துட்டான். இதே தேவன் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்திருக்கிறார். எப்போ வந்தார்? இவர்களை உருவாக்குவதற்காக வந்தார். படைத்தார், இவர்களை உருவாக்கினார். இவங்ககிட்ட சில பிரமாணங்களை கொடுத்து விட்டு போனார். என்ன பிரமாணம் கொடுத்தாரு? முதலாவதாக இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரமாணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் சகலவற்றையும் புசிக்கலாம், தோட்டத்தில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க கனியை மட்டும் புசிக்க கூடாது. இது பிரமாணம். இவர்களுக்கு ஒரு ஊழியம் கொடுக்கப்பட்டது. என்ன ஊழியம்? தோட்டத்தை காவல் காக்கிற ஊழியம். அதாவது 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் தேவனாய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். இது ஊழியம். அடுத்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னு கேட்டீங்க சொன்னால், சகலவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள். ஆளுகை. ராஜாவும் ஆசாரியனுமாக முதலாவது அவன் தான் அழைக்கப்பட்டார். ராஜாவாக என்ன கொடுக்கப்படுது? 1:28 அவனுக்கு கொடுக்கப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுகை, சகலவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள். அதே 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் அழைத்து கொண்டு வந்து தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் அப்படின்னு இருக்கு. இது வேலை, ஒரு ஆசாரிய வேலையும் ஒரு ராஜா வேலையும் ரெண்டும் சேர்த்து அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. நாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய மெல்கிசேதேக்கின் முறைமையில அவன் அன்றைக்கு உருவாக்கப்படுகிறான். இப்போ இவன் கையில நம்பி ஒரு சபை கொடுக்கப்படுகிறது. அதுதான் ஏவாள் என்கிறதான சபை. இப்போ பிரமாணமும் ஊழியமும் நிறைந்தவனாக ஆதாம் சபையை நடத்த தொடங்குகிறார். இப்போ சபைக்குள்ளே ஒரு உபதேசம் உள்ளே வருகிறது, அந்நிய உபதேசம் ஒன்று வருகிறது. என்ன உபதேசம் வருகிறது? அடிப்படையாக தேவன் கொடுத்து விட்டு போனதான இந்த உபதேசத்துக்கு எதிரான உபதேசம் ஒன்று சபைக்குள்ளே நுழைகிறது. கர்த்தர் சாப்பிடக்கூடாது என்று சொல்லுகிறார், அவன் சாப்பிடலாம் என்று சொல்லுகிறான். இதுதான் விஷயம். இந்த பிரமாணத்துக்கு எதிரான பிரமாணம் ஒன்று வருகிறது. இந்த பிரமாணம் சபைக்குள்ளே நுழைகிறது. சபைக்குள்ளே நுழைந்த இந்த பிரமாணம் அது அப்படியே சபையை நடத்தக்கூடியதான ஆதாமுக்குள்ளும் நுழைகிறது. ஊழியம் கெட்டு போகிறது. இப்பத்தான் ஆண்டவர் வர சத்தத்தை கேட்டு அவன் பயந்து. அப்போ ஒரு சபைக்கும் ஒரு ஊழியனுக்கும் எப்பொழுது பயம் வருகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தேவனுடைய பிரமாணத்தை நீங்கள் மீறும் போது பயம் வருகிறது. தேவன் உங்களுக்கு ஒரு கட்டளையை கொடுக்கும்போது, தேவன் உங்களுக்கு ஒரு ஊழியத்தை கொடுக்கும்போது, அதற்கு சில பிரமாணங்களை கொடுக்கும்போது, அந்த பிரமாணத்தை எப்பொழுது நீங்கள் மீறுகிறீர்களோ, அந்த பிரமாணத்துக்கு விரோதமாய் நீங்கள் எப்பொழுது செயல்பட தொடங்குகிறீர்களோ, அப்பொழுது உங்களுக்குள்ளே ஒரு பயம் வரும். அந்த பயம் வந்தால்தான் நீங்கள் ஊழியன், அந்த பயம் வந்தால்தான் நீங்கள் சரியான திருச்சபை. இவர்களுக்கு வந்தது. இப்போ என்ன சொல்றீங்க, இவங்க பண்ணது கரெக்டா, விழுந்து போனது தப்பு. ஆனால் விழுந்தவர்களுக்கு ஒரு பயம் இருக்கு பாருங்களேன். இந்த பயம்தான் ஆதாம் இதுக்கப்புறம் உயிரோடு இருந்ததுக்கு காரணம். அவனுக்கு அந்த பயம் இல்லாமல் போயிருந்தால் நிச்சயமாகவே அவனுடைய முடிவு வேற மாதிரி இருந்திருக்கும். இப்போ அவனுக்கு ஒரு பயம் வருது பாருங்களேன். இந்த பயம் அவனை எங்க கொண்டு போய் வச்சிருச்சு? ஒளிஞ்சுக்க வச்சிருச்சு. ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு. இதை கொஞ்சம் அப்படியே இன்னைக்கு இருக்கிற நிலைமையில கொஞ்சம் பாருங்களேன். முதலாவதாக கிறிஸ்து வந்து இஸ்ரவேலர்களுக்கு ஒரு பிரமாணத்தை கொடுத்தார். எங்க? சீனாய் மலையில. அந்த பிரமாணத்தில் அவர் இறங்கினார். இறங்கி தூதனானவராக இறங்கி பிரமாணத்தை கொடுத்து விட்டு போனார். ஆனால் திருப்பி அவர் வரும்போது பார்த்தா அந்த பிரமாணத்தை அவர்கள் மீறி இருந்தார்கள். அந்த பிரமாணத்தில் அவர்கள் அவருக்கு பயந்து ஒளிந்திருக்க வேண்டும். அவர்கிட்ட போய் மண்டிட்டு இருக்கணும், நாங்கள் தப்பு பண்ணிட்டோம். ஆனால் நடந்தது என்ன? தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக நிற்கிறாரு, அவங்களுக்கு பயம் இல்லை. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவரையே ஏற்று பேசுகிறார்கள். தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக தங்கள் குதிங்காலை உயர்த்துகிறார்கள். அவரை சிலுவையில் அறையப்படுவதற்கு அவர்கள் எத்தனிக்கிறார்கள். இப்போ ரெண்டாவது அவர்களுக்கு அந்த பயம் போய்விட்டது. இப்போ நமக்கு ஒரு பிரமாணம் கொடுத்திருக்காரு. இந்த பிரமாணம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் கிருபையின் பிரமாணம் என்று சொல்லுகிறோம். இந்த பிரமாணத்தை, அதாவது சுயாதீன பிரமாணம், இதை நம்ம ஃபாலோ பண்றோம். இன்னைக்கு சபைகள் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த சபை ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த பிரமாணம் திருப்பி கிறிஸ்து வரும்போது உங்களுக்கு ஒரு பயம் வரணும். இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் சொல்லக்கூடியதான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, ரெண்டாவது இயேசு வரப்போறார். இப்போ ரெண்டாவதாக தேவன் வருகிற சத்தம் கேட்குது. இப்போ நமக்கு சத்தம், அதாவது மணவாளன் வருகிறார் என்கிற சத்தம் கேட்டு, இப்போ அதே சத்தம் தான் ஆதாமுக்கும் கேட்குது. தேவனுடைய சத்தத்தை தோட்டத்தில் கேட்டு, இப்போ தேவன் அப்படி உள்ள வாக் பண்ற சவுண்ட் அவனுக்கு கேட்டுருச்சு. இந்த சவுண்டு கேட்ட உடனே அவனுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஏன் பயம் வருது?
முதலாவது பிரமாணம் அவர் கொடுக்கும்போது, முதலாவது தடவை வந்து அவர் பிரமாணத்தை கொடுத்துட்டு போகும்போது அவனுக்கு பயம் இல்லை. தேவனோடு கூட உலாவுகிறான். தேவன் அவனை கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்து இந்த தோட்டத்தை பண்படுத்துங்கிறாரு, இதை பார்த்துக்கோன்னு சொல்றாரு. அவன் கேட்டுக்கொள்றான். அடுத்து அவனுக்கு ஒரு ஏவாளை உண்டு பண்றாரு, நித்திரையை எடுக்கிறார், அவனுக்கு ஒரு ஆபரேஷன் பண்றாரு, ஏவாளை கொண்டு வர்றாரு அவங்ககிட்ட, அதையும் அவன் ஏற்றுக்கொள்கிறான். இது எல்லாத்தையும் தேவன் மூலமா அவன் சந்தோஷமாக செய்கிறான். தேவன் கூட உலாவுகிறான், சஞ்சரிக்கிறான், எல்லாம் செய்கிறான். ஆனா எப்போ அவனுக்கு பயம் வந்துச்சு? எப்போ அவன் ஒளிஞ்சு கொண்டான்? ரெண்டாவது முறை வரும்போது. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து ரெண்டாவது வருகிறதை இவர்கள் பிரசங்கிக்கிறார்கள், பயமுறுத்துகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். எங்களுடைய வார்த்தை ஏன் உங்களுக்கு பயமாய் தோன்றுகிறது? உங்களுக்கு ஏன் அது பயத்தை ஏற்படுத்துது? நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? அவர் வர்றதை கேட்டு ஜனங்களை வெள்ளம் வருது, அது அழிவு வரப்போகுது, வைரஸ் வருது, அதனால இயேசு வரப்போறாருன்னு பயமுறுத்துறாங்க. நாங்க பயமுறுத்தலையே, இதெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி இயேசு வராருன்னு சொன்னா உங்களுக்கு சந்தோஷம் தானே வரணும். ஏன் உங்களுக்கு சந்தோஷம் வராம பயம் வருது? யாருக்கு பயம் வரும்? எவன் பிரமாணத்தை மீறி இருக்கிறானோ, எவன் கீழ்ப்படியாமல் போய் இருக்கிறானோ, எவன் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டானோ அவனுக்கு தான் பயம் வரணும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் பயம் உண்டாகணும். யாருக்கு சந்தோஷம் வரணும்? எங்க அப்பா வராரு, என்ன காத்திருந்த எங்கள் தேவன் வராரு. இப்ப பாருங்க, தேவன் நம்மை சந்திக்கிறாரு. தேவனுக்கு பயம் இருக்குதா? ஐயோ நான் மனுஷனை பார்க்க போறேனே. எங்க வராரு? பாவம் நிறைந்த பூமிக்கு வராரு. வெறும் பாவமே உருவான பூமிக்குள்ள அவர் நம்மளை அழைத்து கொண்டு வரப்போறாரு. அப்படி அழைக்க வர தேவனுக்கு பயம் இருக்கா? அவர் வசனம் என்ன சொல்லுது? கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் இறங்கி வருகிறார். அவர் ஏன் வராரு? இப்ப இயேசு ரெண்டாவது பகிரங்கமா வரும்போது கூட வச்சுக்கோங்க, இயேசு ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவானோடு இறங்கி வராரு. இறங்கி வரும்போது பூமி எப்படி இருக்கு? 100% கெட்டு போய் 100% அவருக்கு விரோதமா எல்லாரையும் கூட்டிக் கொண்டு அர்மகெதான்ல அந்தி கிறிஸ்து யுத்தம் பண்ணும்படி வரப்போறான். இப்போ நியாயமா இயேசு என்ன பண்ணணும்? ஒரு பயம் வரணும். என்ன பயம்? நான் வெறும் பாவம் நிறைந்த பூமிக்கு போக போறேன், வெறும் அக்கிரமம் நிறைந்ததான ஒரு ஜனங்கிட்ட சண்டை போட போறேன், எனக்கு ஜெயிக்க முடியுமோ ஜெயிக்க முடியாதோ தெரியாது, ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போதே என்னை பிடிச்சி சிலுவையில் அரைஞ்சிட்டாங்க, செகண்ட் டைம் போகும்போது என்னவோ பண்ணுவாங்களோ அப்படின்ற பயம் இயேசுக்கு வருமா? வராது. ஏன் வராது? அவருக்கு தெரியும் நான் ஜெயிக்க போகிறேன், அவருக்கு தெரியும் நான் ஆளுகை செய்ய போகிறேன், அவருக்கு தெரியும் நான் இந்த மோசமான பூமியை பரிசுத்தமாய் மாற்ற போகிறேன். அப்போ வர்ற இயேசுவுக்கு பயம் இல்லைன்னா அவரை பார்க்க போற உங்களுக்கு மட்டும் ஏன் பயம் வருது? இப்ப நடக்கிற சம்பவத்தை பார்த்து ஏன் பயம் வருது? பயம் வருதுன்னா என்ன அர்த்தம்? நீ பிரமாணத்தை எங்கேயோ மீறி இருக்கிறேன்னு அர்த்தம். பிரமாணத்தை மீறி அந்த பிரமாணத்துக்கு உரியவர் வரும்போது அவரை சந்திக்க ஒரு பயம் வருது. இப்போ அவன் போய் ஒளிந்து கொள்ளுகிறான்னு பார்க்கிறோம். இயேசு வருகிறார் என்பது ஒரு சந்தோஷமான விஷயம். இயேசு வர இப்ப இவங்க பயத்தினோட உச்சத்துக்கு போயிட்டு அடுத்து இவங்க என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? இப்ப இயேசு வராருன்னு பிரசங்கம் பண்ணாதீங்க. ஏன் பண்ணாதீங்க?
இயேசு வராருன்னு பிரசங்கம் பண்றது பயமுறுத்துற மாதிரி இருக்கு. நீங்க ஏன் பயப்படுறீங்க? இது என்னங்க, ஒரு 2000 வருஷமா நான் காத்திருக்கிறதான என் தேவாதி தேவன் வரப்போறாருன்னா எனக்கு அது சந்தோஷமான விஷயம் இல்லையா? திருப்பி திருப்பி சொல்லணும் பாருங்க. ஒரு சினிமா நடிகர் வராரு, அரசியல்வாதி வரப்போறாருன்னா, தொண்டர்கள் கூடி இருக்கிறாங்கன்னா அந்த மேடையில் 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சொல்லிக்கிட்டே இருக்கிறான், ஐயா வரப்போறார், ஐயா வரப்போறார், அந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டார், இந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டாரு, மேடை கிட்ட வரப்போறார் சொல்லிக்கிட்டே இருக்கான். காரணம் என்ன? இதை சொல்ல சொல்ல கேட்கிறவனுக்கு சந்தோஷங்க. கேட்கிறவன் உற்சாகப்படுறான். ஐயோ இன்னும் தேவன் வர நேரம் நெருங்கிருச்சா, நம்ம தலைவர் வர நேரம் நெருங்கிருச்சான்னு அவன் சந்தோஷப்படுவான். அதுக்கு தான் சொல்றாங்க. அது ஒரு விதமான அவர்களை உற்சாகப்படுத்துதல். அப்ப நான் இயேசு வராருன்னு சொல்றது உனக்கு துக்கத்தை ஏற்படுத்துது, உனக்கு பயத்தை ஏற்படுத்துதுன்னா பிரச்சனை எங்கிட்டையும் இல்லை, பிரச்சனை சொல்ற சுவிசேஷத்தையும் இல்லை, பிரச்சனை கேட்கிறவங்க கிட்ட இருக்கு. தேவரீர் அவன் பாவம் செஞ்சிட்டான்னு தேவனுக்கு தெரியாதா? அவன் வந்து பழம் சாப்பிட்டான்னு தெரியாதா? அப்புறம் ஏன் அவர் வராரு? அப்போ அவர் வராமே விட்டுற வேண்டியது தானே. நான் வந்தால் இப்படிலாம் பயம் வரும், நான் ஏன் போய் என் பிள்ளைய பயமுறுத்தணும், வராமே விட்டுட்டாரா? அவரும் வராரு, அவரதுல எந்த மாற்றம் இல்லை. அவர் சொன்னபடி வருகை நடக்கும். ரெண்டாவது முறை தேவன் தோட்டத்துக்குள்ளே வருவார். அதே மாதிரி தேவன் ரெண்டாவது முறையாக உங்களை என்னையும் மீட்க கண்டிப்பாக வருவார். எந்த ஊழியன் பயப்பட மாட்டான் தெரியுமா? அவன் எப்பொழுதுமே பயப்படாமல் இருக்கிற ஊழியன் யாருன்னா பிரமாணத்தில் நிற்கிறவன், கர்த்தர் சொன்ன வார்த்தையில நிற்கிறவன், கர்த்தர் சொன்னதான அந்த வாக்கு தத்தத்தை பிடிச்சிக்கொண்டு உண்மையாக ஓடக்கூடிய ஊழியன் ஒரு நாளும் தேவனுடைய வருகை குறித்து பயப்பட மாட்டான். அந்த சபை ஒரு நாளும் பயப்படாது. எந்த சபை பயப்படும் தெரியுமா? போவோமோ போக மாட்டோமாங்கிற பயம் இருக்கிறவனுக்கு தான் அவன் தான் இந்த வருகையை பற்றி பயப்படுவான். இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போனால் நல்லா இருக்குமே. எக்ஸாம் நல்லா ஃபஸ்ட் மார்க் எடுக்கிற பையன் எக்ஸாமை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பான். கொஞ்சம் எக்ஸாம் தள்ளி போனால் வருத்தப்படுவான். இப்போ சமீபத்தில் இந்த பேண்டமிக் நடந்துச்சு, எக்ஸாம் எல்லாம் தள்ளி போட்டாங்க. அப்போ வந்துட்டு இப்போ எல்லாரும் ஆல் பாஸ்ன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு கூட்டம் மட்டும் வருத்தப்பட்டுச்சு. யார் தெரியுமா? மேக்சிமம் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க, எக்ஸாமே இல்லாமல் பாஸ் ஆகிட்டோன்னு. ஒரே ஒருத்தன் மட்டும் துக்கப்பட்டான். யார் துக்கப்பட்டாங்க தெரியுமா? நல்லா ஃபஸ்ட் மார்க் எடுக்கிற பையன் துக்கப்பட்டு ஒரு பையன் என்கிட்ட சொன்னான், அப்படின்னா ஃபஸ்ட் மார்க் எடுக்கிற நான், நல்லா படிக்கிற நானும் படிக்காதவனும் ஒன்றாயிட்டோமே, இப்போது எக்ஸாம் இப்போ இல்லையே, அப்போ நான் வந்துட்டு நல்லா படித்து என்ன பிரயோஜனம்? நான் எக்ஸாமை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், எப்போ வந்து என்னுடைய டேலண்ட்டை ப்ரூஃப் பண்ணலாம் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ எல்லாமே ஒன்றா போச்சு, நான் கஷ்டப்பட்டு ஏன் படிக்கணும்? அதே நேரத்தில் படிக்காதவன் என்ன பண்ணான்? சந்தோஷப்பட்டான், நல்ல வேளை எக்ஸாம் இல்லை. இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு நீங்கள் சொல்கிறது. இயேசு வராருங்கிறவன் எவன் சந்தோஷப்படுவான் தெரியுமா? அவன் அவன் கிரியைக்கு தக்கதான பலன் என்னோடு கூட வருகிறது அப்படின்னு சொல்ற போது அந்த பலனை எதிர்பார்த்து காத்திருக்கிற ஊழியன் சந்தோஷப்படுவான். அந்த பலனை எதிர்பார்த்து காத்திருக்கிற சபை சந்தோஷப்படும். அப்பா ஊருக்கு போயிட்டு வராருன்னா அப்பாவை பார்க்க ஆசைப்படுற பிள்ளை எந்த பிள்ளை சந்தோஷப்படும்? எங்கள் அப்பா எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவார், வரும்போது கிஃப்ட் கொண்டு வருவார் அப்படின்ட்டு அப்பாவுடைய வருகைக்கு காத்துக்கிட்டே இருக்கும். ஃபோனில் கேட்கும், அப்பா எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு. அதே நேரத்தில் ஸ்கூலில் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க, எல்லாத்துலேயும் ஃபெயிலு, அப்பா வந்தால் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில் சைன் வாங்கணும், அப்பா வந்தால் அடிப்பாருன்னு பயப்படுற பையன் அப்பா வரதுக்கு நினச்சி பயப்படுவான். இதுவே அப்பா ஃபோன் பண்ணி நான் வரத்துக்கு இன்னும் 2 நாள் ஆகும்னா சந்தோஷப்படுவான், நல்ல வேளை அப்பா வரதுக்கு இன்னும் 2 நாள் ஆகும் அப்படின்னு சந்தோஷப்படுவான். காரணம், அவன் பயப்படுகிறவன்.
யார் பயப்படுவா? பிரமாணத்தில் நிற்காதவன் பயப்படுவான். யார் பயப்படுவான்? உள்ளுக்குள்ள தப்பு செய்கிறவன் பயப்படுவான். அதனால தான் கர்த்தர் கேட்குறாரு, ஏன் உனக்கு பயம்? அவன் சொல்கிறான், ஆண்டவரே நான் நிர்வாணியாக இருக்கிறேன். ஆண்டவர் கேட்குறதான வார்த்தை, உனக்கு நிர்வாணி என்று அறிவித்தவன் யார்? இந்த கள்ள உபதேசத்தை உனக்கு யார்ப்பா கொடுத்தது? நான் உனக்கு நல்ல உபதேசம் தான் கொடுத்துட்டு போனேன். நான் உபதேசம் கொடுக்கும் போதே நீ நிர்வாணி தானேப்பா. நான் உனக்கு சொல்லும் போதே நீ நிர்வாணியாக தானே இருந்த. இப்போ உனக்கு நிர்வாணம்னு ஒருத்தன் சொன்னது யாரு? அடுத்த கேள்வி கேட்குறாரு. அவங்ககிட்ட பதில் இல்லை. யார் உனக்கு சொன்னா? பதில் இல்லை. அடுத்த கேள்வி கேட்குறாரு, நான் வேண்டாம் என்று விலக்கின கனியை புசித்தாயோ? அப்படின்னா என்ன அர்த்தம்? ராங் டாக்டரின் உனக்குள்ள வந்துச்சு. ராங் டாக்டரின் உன் சபைக்குள்ள வந்துச்சு. ராங் டாக்டரின் உன் ஊழியக்காரனுக்குள்ள வந்துருச்சு. ஊழியக்காரனுக்குள்ள வந்துருச்சுன்னா அந்த ஊழியக்காரனுக்கு கிறிஸ்துவின் வருகை பயமாக தான் இருக்கும். ஏன்? ராங் டாக்டரின் அக்செப்ட் பண்ணிட்டீங்க, அந்த டாக்டரின்ல டிராவல் பண்ணிட்டீங்க, அந்த டாக்டரின்ல நீங்கள் ரொம்ப தூரம் போயிட்டீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தெரியுது? ஐயோ, இப்போ நாம் செஞ்சதெல்லாம் தப்பு மாதிரி தெரியுதே. பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த நிர்வாணம் அவனுக்கு தப்பாக தெரியல, பழம் சாப்பிட்ட பிறகு அந்த நிர்வாணம் அவனுக்கு தப்பாக தெரியுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நிர்வாணத்தில் தப்பு இல்லை, சாப்பிட்டதுல தப்பு இருக்கு. நீ ஏற்றுக்கொண்ட டாக்டரின்ல மிஸ்டேக் இருக்கு. பல நேரத்தில் உங்களை தேவனை விட்டு விளக்குறதுக்கு தான் டாக்டரின் வருது. நீங்கள் என்ன சொல்றீங்க? இது சரியா தப்பான்னு உங்களுக்கே சந்தேகமாக இருக்கும் சில டாக்டரின்ல. சிலர் என்ன கேட்பாங்க மெயில் எழுதி, இந்த உபதேசம் இப்படி ஒன்று இருக்குதே, அது சரியா தப்பா? அடிப்படையில் ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க. சரியான டாக்டரின் ஆவியானவரால் கொடுக்கப்பட்ட ஒரு உபதேசம் உங்களுக்குள்ளே வருதுன்னா உங்களுக்குள்ளே ஒரு சமாதானம் வரும், உங்களுக்குள்ளே ஒரு ஏற்றுக்கொள்ளுதல் வரும். அதை ஏற்றுக்கொள்றதுல உங்களுக்குள்ளே ஒரு திருப்தி வரும். எப்போ வேற ஒரு டாக்டரின் உங்களுக்கு தேவனுக்கு இல்லாத டாக்டரின் உங்களுக்குள்ள வருதோ, அதை சாப்பிட்ட உடனே உங்களுக்குள்ள ஒரு பயம் வரும், ஒரு கலக்கம் வரும், ஒரு விதமான தயக்கம் இருக்கும். இதை ஏற்றுக்கொள்ளலாமா வேணாம்? இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. இயேசுவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தர் உங்களுக்கு சொன்னாங்க. சொல்லும்பொழுது நீங்கள் சந்தேகப்பட்டு ஏற்றுக்கிட்டீங்களா? நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ளலாமா வேணாமா, ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம், கொஞ்ச நாள் பைபிள் வாசிப்போம், சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு பண்ணீங்களா? சொன்ன உடனே சுவிசேஷம் உள்ளே வந்துச்சுல்ல, அந்த சுவிசேஷம் உங்களுக்குள்ள அக்செப்ட் ஆச்சுல்ல, உங்களை அறியாமலேயே ரட்சிப்பின் சந்தோஷம் வந்துச்சு, பாவ அறிக்கை பண்ணீங்க, அழுதிங்க. அவங்க சொன்னது என்னமோ இயேசு நேசிக்கிறாருங்கிற ஒரு வார்த்தை தான். ஆனால் அது உள்ளே வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளேயே அந்த மாற்றம், சந்தோஷம், சமாதானம் எல்லாம் வந்துச்சு. இப்போ இன்னொரு டாக்டரின் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அந்த டாக்டரினை கேட்கும்போது உங்களுக்குள்ள சந்தோஷம் வரலையே, உங்களுக்குள்ள ஒரு கலக்கம் வருது. அந்த டாக்டரினை கேட்கும்போது உங்களுக்குள்ள ஒரு பயம் வருது. நான் சொல்லுவேன், கர்த்தரிடத்திலிருந்து ஒரு வார்த்தை வரும்போது அது சமாதானமாக இருக்கும் இருதயத்துக்கு. இது ஸ்பிரிச்சுவலாக உணர்ந்தவங்களுக்கு நல்லா தெரியும். கர்த்தரிடத்திலிருந்து வராத வார்த்தையாக இருந்தால் உங்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கும். பழம் சாப்பிட்டாரு, அவர் எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இருக்கிறார், எந்த மாற்றமும் இல்லை. ஆண்டவர் எப்படி அவர் வச்சுட்டு போனாரோ அப்படியே தான் இருக்கிறார். இப்போ நியாயமாக என்ன பண்ணோம்? பழம் சாப்பிட்டு வரும்போது இவர் பாட்டுன்னு போய் நிற்க வேண்டியதானே, அவருக்கு முன்னாடி நிற்க வேண்டியதானே. பழம் சாப்பிட்டது இவருக்கு மட்டும் தானே தெரியும். இன்னைக்கு அப்படிப்பட்ட துணிகரமானவர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு சபைக்குள்ள.
அதாவது தேவனுக்கு முன்பாக நிற்க முடியல, ஊழியக்காரங்க முன்னாடி போய் நிற்கிறாங்க. இன்னைக்கு சபையில் கள்ள உபதேசத்தை கொண்டாந்துடுறாங்க. மேலே ஊழியக்காரர் நிற்கிறாரு. அந்த ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணும்போது கீழே உட்காந்துருக்கிற விசுவாசி எங்கேயோ போய் ஒரு கள்ள உபதேசத்தை நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட்டுட்டு வந்துடுது. வந்துட்டு இங்கே உட்காந்துருக்கும் போது துணிகரமாக உட்காந்துருக்கு, பிரைஸ் the Lord சொல்லுது. ஆனால் நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் தேவனைப் போல தேவ சாயலாக, வசனம் சொல்லுது, நமது ரூபத்தின்படி குமாரனின் சாயலுக்கு ஒப்பாக நீங்கள் மாறும்போது நீங்கள் சபையில் எந்திரிச்சு நின்னீங்கன்னா கள்ளோபதேசக்காரன் உங்களை கண்டு பயப்படுவான். அவன் பிரசங்கமே பண்ண வேண்டாம், அவனுக்கு உள்ள கள்ளோபதேசம் இருந்தாலே உங்களை பார்த்தவொன்னே ஒரு பயம் வரும். இப்போ இயேசுவை பார்த்த உடனே ஒரு பாவம் அறிக்கை பண்ணணும்னு தோணுச்சுல்ல, இயேசுவை பார்த்தோன்னே ஒரு பயம் வருது இல்லை, எலியாவை பார்த்தோன்னே ஒரு பயம் வருது இல்லை, அதே பயம் உங்களை பார்த்தா வரும். எப்போ நீங்கள் தேவனுக்குள்ளாக ஸ்ட்ராங்காக நிற்கும் போது, தேவன் அப்படி உலாவுற மாதிரி நீங்கள் அப்படி தோட்டத்துக்குள்ளே வந்தீங்கன்னா, அப்படி சபைக்குள்ளே வந்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் வரும்போது உங்கள் மேலே இருக்கிற அபிஷேகம் அவர்களுக்குள்ளே ஒரு பயத்தை உண்டாக்கும். ஒரு தாயாரை குறித்து பார்த்தேன். அவருடைய மகளை அவர் அழைக்கிறார். நான் அப்படி கண்கூட பார்த்த ஒரு சாட்சி. ஒரு மகளை அழைக்கிறார், இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாரு. அந்த மகள் உள்ளுக்குள்ளே இருந்துட்டு வர முடியாது அப்படின்னு சொல்கிறார். உடனடியாக அவர் என்ன செய்கிறார், அழுகுறார். அழுது கூப்பிட்றேன், தயவு செஞ்சு வா. அந்த பெண் சொல்லுது வர முடியாது அப்படின்னு. நான் அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறேன். பார்த்துட்டே போகும்போது நான் இப்பொழுது யோசிக்கிறேன், எனக்கும் ஒரு மகள் இருக்கிறாள், ஆண்டவரே ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவள் எனக்கு பயப்படவில்லை, அவள் மகள் அவளுக்கு பயப்படவில்லை. அவள் எனக்கு பயந்தால், என்னுடைய அபிஷேகம் அவள் மேல் இருந்தால் அவள் மகள் அவளுக்கு பயப்படுவாள் என்று சொன்னார். இந்த சத்தியத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. என்னன்னு கேட்டால், நாம் எந்த அளவுக்கு தேவனுக்கு பயப்படுகிறோமோ, நம்முடைய தகப்பனுக்கு பயப்படுகிறோமோ, அந்த அளவுக்கு நம்முடைய பிள்ளைகள் நமக்கு பயப்படுவாங்க. நாம் பெரம்பு வச்சுக்கிறதுனாலையோ, நாம் கோவப்பட்டு அடிக்கிறதுனாலையோ, நிறைய நேரம் பார்த்துருக்கிறீங்களா, வீட்டில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவங்க பிள்ளையை போட்டு நல்லா அடிப்பாங்க. ஆனால் அந்த பிள்ளை வெளியே கெட்டவனா மாறிடுவான். வெளியே போய் எல்லாரோடையும் சேர்ந்துப்பான். ஒரு நாள் வரும், வீட்டை பக்கச்சிக்கிட்டு வெளியே போயிடுவான். ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஆவிக்குரியவர்கள், இந்த ஆவிக்குரிய தாய் தகப்பன், கர்த்தருக்கு பயப்படுகிற தாய் தகப்பன், இவங்க ரொம்ப அடிக்க கூட மாட்டாங்க, கொஞ்சம் மிரட்ட தான் செய்வாங்க. ஆனால் பிள்ளைகள் பயந்துருக்கும். உடனே நீங்கள் கேட்பீங்க, சில ஊழியக்காரங்களுடைய பிள்ளைகளே அப்படி இல்லையே, கெட்டு போச்சேனா. ஊழியக்காரன் தேவனுக்கு முன்பாக பயந்தவனா இருந்தால் மட்டுமே அவன் பிள்ளைகளும் அவனுக்கு பயப்படும். அந்த பிரசன்னத்துக்கு பயப்படணும், அந்த மகிமைக்கு பயப்படணும். தேவன் தோட்டத்துக்குள்ள உலாவும் போது அவனுக்கு ஒரு பயம் வந்துச்சு பாருங்க. அந்த பயம் ஒரு தகப்பன் வீட்டுக்குள்ளே வரும்போது பிள்ளைகளுக்கு இருக்கணும்.
அந்த பயம் ஒரு தாய் வீட்டுக்குள்ளே வரும்போது பிள்ளைகளுக்கு இருக்கணும். காரணம் என்ன தெரியுமா? உன் மேல் இருக்கிற அபிஷேகம் அப்படிப்பட்டது. ஒருவேளை உன் பிள்ளை தப்பு செஞ்சிருந்தா நீ பார்த்த உடனே கண்டுபிடிக்கலாம். சில நேரங்களில் பிள்ளைகளுடைய நடையை வைத்தே அவள் தாயார் கண்டுபிடிச்சிருவாங்க. சில நேரங்களில் பிள்ளைகள் அந்த தப்பு செஞ்ச உடனே முழிப்பாங்க. உடனே அவன் கேட்பாங்க, என்ன திருடனை போல முழிக்கிற அப்படின்னு கேட்பாங்க. என்னடா அவனுடைய ஆக்டிவிட்டிஸே மாறிடும் பாவம் வந்தோடனே. இது ஒரு சாதாரண தாய் தகப்பனுக்கே தெரியும். ஒரு ஆவிக்குரிய தாய் தகப்பனுக்கு அவனுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல தப்பு வந்தோடனே தெரியணும். அதே தான் சொல்றேன், ஒரு சபையை நடத்துகிற, ஒரு ஊழியத்தை நடத்துகிற, ஒரு ஆர்கனைசேஷன் நடத்துகிற ஒரு ஆவிக்குரியவனுக்கு, ஒரு ஊழியக்காரனுக்கு உங்களுடைய ஆர்கனைசேஷன் உங்களை குறித்து அந்த ஆர்கனைசேஷனில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கணும். அப்படின்னா என்ன செய்யணும்? நீங்கள் உலாவும் போது அவர்கள் உங்களை கண்டு பயப்படுவார்கள். அதே வேளையில் உன்னுடைய சபை நல்ல சபையாக இருக்குமானால், சத்தியத்துக்குள்ள இருக்கிற சபையாக இருக்குமானால், நீங்கள் பேசும்போது அந்த சத்தத்தை அவர்கள் விரும்புவார்கள். அந்த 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 அவங்க வந்து விருப்பத்தோட உங்க சத்தத்துக்கு ஓடி வருவாங்க. யார் சபைக்கு சத்தத்தோட ஓடி வரமாட்டான் தெரியுமா? சர்பத்தின் சத்தத்தை கேட்டவன் உங்க சபைக்குள்ள வரமாட்டான். சர்பத்தின் சத்தத்துக்கு செவி சாய்ச்சவன் உங்க சபைக்குள்ள வந்து உங்க சத்தத்தை விரும்ப மாட்டான். அவன் போய் மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுப்பான். எதுக்கு பின்னாடி மறைஞ்சிக்கிட்டு நீங்க தேடி கண்டுபிடிக்கணும். அதில் அவன் பெருமையாக வர சொல்லிக் கொள்வாங்க. என்ன சொல்லிக் கொள்வாங்க தெரியுமா? நான் எதுலையுமே என்னை காட்டிக்கொள்ள மாட்டேன், நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன். நீங்கள் தேவனுக்குள்ள நல்லா ஆவியில் வளர்ந்தவங்களா இருந்தால் ஊழியம் செய்யாமல் உங்களால் இருக்கவே முடியாது. சபையில் உங்களை எதுலையும் ஈடுபடுத்தி கொள்ளாமல் இருக்கவே முடியாது. தோட்டத்தில் உலாவுகிற தேவனுடைய சத்தம், அந்த சத்தத்தை அவன் கேட்டு பயந்தான். காரணம், அவன் பிரமாணத்தை மீறி இருந்தான். நீங்கள் பிரமாணத்தை கை கொள்வர்களாக இருந்தால் தேவ சத்தம் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். கர்த்தருக்கு சித்தமானால் இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த வாரமும் பார்க்கலாம். God bless you. முடிவுக்கு முன் இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு டெக்னாலஜியை பற்றி பார்க்க போகிறோம். எந்த டெக்னாலஜியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்றதனுடைய ஓனர் எலான் மஸ்க், இவரை பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். இப்போ இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேத வசனத்துக்கு விரோதமாக ஒரு காரியம் பண்ணியிருக்கிறாரு. அதை வசனத்தின்படி பார்த்தா தப்பு. முதல்ல அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, 4 பேரை அனுப்பி space station, ISS, international space station அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே தன்னுடைய சேட்டலைட்டை லான்ச் பண்ணியிருக்கிறார். அதாவது முதலாவதாக தனியார் செயற்கைக்கோள் ஒன்று உருவாக்கப்பட்டாகி விட்டது. இதன்படி அவர் என்ன செய்ய போறாருன்னா, 12,000 சேட்டலைட் லான்ச் பண்ண போகிறார். இந்த 12,000 சேட்டலைட்டை லான்ச் பண்ணி முழு உலகத்தையும் அவர் கண்காணிக்க போகிறாரு. கண்காணிக்கிறது மாத்திரமல்ல, அந்த முழு உலகத்துக்கும் ஃப்ரீ வைஃபை கொடுக்க போகிறார். அந்த ஃப்ரீ வைஃபைன்னு சொல்லும் போது அத்தனை பேர் உள்ளே கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. அதனுடைய முதலாவது சேட்டலைட் லான்ச் பண்ணியாச்சு. இப்போ அவர் பில்கேட்ஸ்க்கு முக்கியமான இடத்துக்கு இவர் வந்துட்டார். உலக பணக்காரங்க லிஸ்ட்டில் 2வது இடத்துக்கு இவர் வந்துட்டார். அந்த அளவுக்கு எலான் மஸ்க் செஞ்சிருக்கிறார். சரி, இது வேதத்தின்படி எப்படி தப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், முதலாவதாக பைபிள் சொன்னது, இந்த வானத்துக்கு ஏறுவேன் அப்படிங்கிறது பிசாசு சொன்னது.
இப்போ இவங்க எல்லாருமே இந்த வானத்துக்கு ஏறுவேங்கிறதா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இல்லைங்க, இந்த டெக்னாலஜி காலத்தில் இப்படிலாம் பண்ணுறது ஒன்றும் சரிதாங்க நம்ம இல்லைங்க. பைபிள் படி நமக்கு ஆண்டவர் பூமியை தான் கொடுத்துருக்கிறாரு. பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. ஆண்டவர் நமக்கு அதை கொடுத்துருக்கிறாரு. பூமியை ஆண்டு கொள்ளுங்கள் தான் அவர் சொன்னது. வானத்தை ஆண்டு கொள்ளுங்கள் ஆண்டவர் நமக்கு சொல்லவே இல்லை. இப்போ வானத்துக்கு ஏறிட்டாங்க. இவரே ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ வானத்துக்கு ஏறி நட்சத்திரங்களுக்கு நடுவே உன் கூட்டை கட்டினாலும் நான் அங்கிருந்து உன்னை விழ பண்ணுவேன்னு சொல்றார். So it's deadly against to by வானத்தில் போய் ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் உருவாக்குறதோ சேட்டலைட் உருவாக்குறதோ. இன்னைக்கு இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பழமைவாதிகள் இவங்க எல்லாரும், முற்போக்கு சிந்தனை இல்லாதவங்க, இவங்க டெக்னாலஜிக்கு எதிரானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்னதான் பேசினாலும் சரி, ஒரு நாள் இந்த டெக்னாலஜி இவர்களை கொல்லும். இன்றைக்குமே சொல்கிறாங்க 5G பயங்கரமான ஆபத்துன்னு, அடுத்து 6G வருது. இப்போ என்ன சொல்கிறாங்க, RFID radio frequency. இந்த டெக்னாலஜி வளர்ந்ததுனால உங்களுக்கு வியாதி வளர்ந்துருக்குதா, வியாதி குறைஞ்சிருக்குதா? உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, எத்தனையோ வியாதிக்கு மருந்து கண்டுபிடிச்சதே இந்த டெக்னாலஜி வளர்ச்சி தானே. அவங்க வியாதியை உருவாக்குனாங்க, அவங்க மருந்து கண்டுபிடிச்சிக்கிட்டாங்க. டெக்னாலஜின்னு ஒன்று மிகப்பெரிய அளவில் இல்லாமல் மனித தேவைக்கு மாத்திரம் இருந்திருந்தால், மனிதனுடைய தேவைக்கு என்ன தேவையோ, ஒரு காலத்தில் ஒரு வாகனம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அந்த அளவை நின்றுட்டு இருந்தால் இந்த பூமி ஆரோக்கியமான பூமியாக இருந்திருக்கும். இந்த டெக்னாலஜியோட வளர்ச்சி, இண்டஸ்ட்ரியோட வளர்ச்சி, இந்த கம்ப்யூட்டர்ஸோட வளர்ச்சி மனிதனை அடிமைப்படுத்த தொடங்கி இருக்கிறது, மனிதனை கொல்ல தொடங்கி இருக்கிறது. இந்த கண்டுபிடிப்புகள் மனித குலத்திற்கு எவ்வளவு நன்மை செய்திருக்கிறது, எவ்வளவு தீமை செய்திருக்கிறது என்பதை பாருங்கள். இவங்க எல்லாம் சொல்லக்கூடியது ரெண்டே விஷயம். ஒன்று எஜுகேஷன், இன்னொன்று மெடிசன். இது ரெண்டு தான் மனித குலத்துக்கு நன்மை செய்த டெக்னாலஜியை வச்சு இவங்க சொல்லுவாங்க. எஜுகேஷன் என்பது இன்னைக்கு நேரத்தில் அது மனித குலத்தினுடைய ஆரம்பத்திலேருந்தே இருக்கு, அதை விட்டுருங்க. இந்த மெடிசன் எடுத்துக்கோங்க. இவ்வளவு மெடிசன் கொண்டு வந்தாச்சு, ஆனால் இன்னும் வியாதியஸ்தர்கள் குறைஞ்சாங்களா? பயங்கரமாக எஜுகேஷன் வளர்ந்தா படிப்பறிவு இல்லாதவர்களுடைய பர்சன்டேஜ் குறையணும் தானே. அதிகமான டீச்சர் ஸ்கூல்ஸ் வந்தால் படிப்பறிவு இல்லாதவங்களுடைய எண்ணிக்கை குறையணும்ல. அப்போ அதிகமான ஹாஸ்பிட்டல்ஸ் வந்தால் வியாதியஸ்தர்கள் குறையணும் தானே. ஆனால் இந்த உலகம் வியாதியில் அதிகமாகிட்டே போகுது. இந்த உலகம் அதிகமாக மருத்துவத்தில் இன்னும் அதிக அதிகமாக மருத்துவர்கள் தேவைப்படுகிறார்கள், மருந்து தேவைப்படுது. காரணம் என்ன? இவங்களுடைய கண்டுபிடிப்புகள் மனித குலத்துக்கினுடைய முடிவுக்கு நேராக நடத்துது. இன்றைக்கும் சொல்லுங்க, முதலாம் உலக யுத்தம், ரெண்டாம் உலக யுத்தம் செய்த நாசத்தை யார் நன்மையாக செஞ்சாங்க? நீங்கள் நோபல் பிரைஸ் சமாதானத்துக்கு கொடுக்குறாங்க, ஃபிசிக்ஸ் கொடுக்குறாங்க, கெமிஸ்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த நோபல் பிரைஸை அவர் எதற்காக உருவாக்கினார்? எது அவரை உருவாக்க வச்சுச்சுன்னு பாருங்க. ஒரு பெரிய அழிவு. அவர் கண்டுபிடிச்ச ஒரு அழிவின் கருவி, அதனுடைய மனஸ்தாபப்பட்டு அவர் நோபல் பிரைஸ் உருவாக்கினார். இந்த மனித குலத்தினுடைய மிக முக்கியமான கடைசி டெக்னாலஜி வந்துகிட்டு இருக்குது. உங்களை முழுவதுமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய CC, close circuit, RFID, radio frequency, இதெல்லாம் சேர்த்து உங்களை ஒரு பயோமெட்ரிக், ஒரு ஐடி மூலமாக உங்களை கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க. முழு உலகம் அடிமைத்தனத்துக்குள் வரும். வருமான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக வரும். அதற்கான ஆயத்த பணி எல்லாம் செய்தாகிவிட்டது.
அதனுடைய உச்ச நிலையை தான் நாம் இப்போ அடைஞ்சிருக்கிறோம். உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும், சவுதி அரேபியாவில் போய் பாருங்கள், 60,000 இடத்துல ஃப்ரீ வைஃபை ஸ்பாட்ஸ் உருவாக்கியிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே லட்சக்கணக்கான இடத்துல இருக்குது. ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனும் ஃப்ரீ வைஃபை ஸ்டேஷனாக மாறிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஏர்போர்ட்டும் ஃப்ரீ வைஃபை ஏர்போர்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. எல்லா ஏர்போர்ட்டும் அப்படி செய்ய ஆரம்பிச்சாச்சு. அப்போ இதனுடைய முடிவு என்ன? அத்தனை பேரையும் ஒவ்வொரு செகண்டும் கண்காணிக்க போகிறார்கள். இப்போவே அமெரிக்காவில் ஒரு வீட்டை விட்டு நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா 12 செகண்ட் ஏதாவது ஒரு கேமராக்குள்ளே இருப்பீங்க. உலகத்திலேயே அதிக க்ளோஸ் சர்க்கியூட் கேமரா இருக்கக்கூடிய சிட்டியாக லண்டன் மாறி இருக்கிறது. அதிகப்படியாக ஜனங்களை கண்காணிக்கிற ஒரு சிட்டியாக சில நிமிஷங்களில், சில நொடிகளில், சில நிமிஷங்களில் கைதிகளை கண்டுபிடிக்கக்கூடியதான, குற்றவாளிகளை கண்டுபிடிக்கக்கூடியதான ஒரு நகரமாக ஷாங்காய் மாறி இருக்கிறது. இதனுடைய முடிவு என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அத்தனை பேரையும் கண்காணித்து அத்தனை பேரையும் ஒரு சர்வாதிகாரி, நான் சொல்லக்கூடியது உலக சர்வாதிகாரி, ஹிட்லர் மாதிரி, அலெக்சாண்டர் மாதிரி, ஒரு நேபுகாத் நேச்சார் மாதிரி ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரி கையில் ஒப்படைக்கிறதுக்கான வேலையை தான் உலகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த அறிவியல் வளர்ச்சியினுடைய முடிவு அதுதான். அறிவியல் நம்ம கண்ட்ரோலுக்கு இருக்கிற வரைக்கும் ஒரு தப்பும் இல்லாமல் இருந்துச்சு. எப்போ அறிவியலோட கண்ட்ரோலுக்கு நாம் போனோமோ அதைத்தான் நம்மளை அழிவுக்கு நேரம் நடத்துது. திருப்பியும் சொல்கிறேன், நான் அறிவியலுக்கு எதிரானவன் அல்ல. உடனே நீங்கள் வேற மாதிரி நினச்சிடாதீங்க. அறிவியலுக்கு நான் எதிரானவன் அல்ல. இந்த அறிவியல் என்னைக்கு நம்மை ஆளுகை செய்ய ஆரம்பிச்சிச்சோ, இன்னைக்கு ரோபோட் நம்மை நடத்தக்கூடிய அளவுக்கு நாம் போய்கிட்டு இருக்கிறோம். அதுதான் ஆபத்தில் போய் முடிய போகிறது. ஆண்டவர் சொன்னார், கடைசி காலத்தில் நாம் அத்தனை பேரையும் அடிமைப்படுத்துகிற ஒரு கவர்மெண்ட் வரும்னு. அது உருவாகி கொண்டிருக்கிறது. வெகு சீக்கிரத்தில் ஐரோப்பா உலகம் முழுவதும் அடிமைப்படுத்துகிற கவர்மெண்ட்டை உருவாக்கும். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.